இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய், நடிகர் prabhas இவங்கெல்லாம் ஏன் பெரிய கதாபாத்திர படங்கள்ல மட்டும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நடிகர் sathyaraj அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா SK twenty three படத்துல இருந்து சில டீடைல்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. தளபதி விஜய், நடிகர் prabhas ஏன் இவங்க பெரிய கதாபாத்திர படங்கள்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு sathyaraj அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப நடிச்சுட்டு இருக்க நடிகர்களுக்கு பன்முக திறமை அப்படிங்கிறது ரொம்பவே அரிதாயிருச்சு. அதுக்கு காரணம் இந்த உலகம் வந்து வேகமா நகர்ந்துட்டு வருது. தளபதி விஜய் அவர்கள் லவ் டுடே, காதலுக்கு மரியாதை போன்ற கிளாசிக் படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. இப்ப வந்து இந்த படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கதாநாயகனா வந்து வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவதா prabhas அவர்கள் ஏன் பெரிய கதாபாத்திர படங்கள் நடிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகுபலி படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல அவரோட மார்க்கெட் வந்து உயர்ந்துருச்சு. ஸோ இப்ப இருக்க சூழ்நிலைக்கு பெரிய கதாபாத்திர படங்கள்ல மட்டும்தான் அவங்களால நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி sathyaraj அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நடிகர் sathyaraj அவர்கள் தளபதி விஜயோட சேர்ந்து தலைவன் படத்துலயும் prabhas அவர்களோட சேர்ந்து பாகுபலி படத்துலயும் வந்து நடிச்சிருக்காங்க. அதாவது SK twenty three படத்துல இருந்து என்ன அப்டேட் வெளியா இருக்குன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்ப தமிழ் சினிமாவுல கலெக்ஷன் நாயகனா வலம் வந்துட்டு இருக்காரு எஸ்கே அவர்கள். அவரு வந்து ஆல்ரெடி amaran அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. இப்போ ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல SK twenty three படத்துல நடிச்சு வராங்க. இப்ப இந்த படத்தோட ஆக்ஷன் காட்சிகளை வந்து சென்னையில வந்து படக்குழு வந்து படமாக்கிட்டு வராங்க. ஆல்ரெடி SK twenty three படத்துல வித்யுத் ஜமால் அவர்கள் முக்கியமான வில்லன் ரோல்ல வந்து இணைஞ்சிருந்தாங்க. இப்போ என்ன ஸ்பெஷலான அப்டேட்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சஞ்சய் தத் அவர்கள் முக்கியமான வில்லன் ரோல்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட ஆக்ஷன் காட்சிகளை வந்து படக்குழு வந்து படமாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.